வணக்கம் இனிய இதயங்களே, வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியினுடைய எழுபத்தி ஓராவது எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்மளுடைய கடந்த எழுபதாவது எபிசோடு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. புதுசாக ஒரு கேள்வி வந்திருக்குது. இது எப்படி போகுமேங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருந்திருக்குது. இந்த குழப்பமெல்லாம் இன்னைக்கு நல்லா தெளிவாக வரப்போகுதுங்க. ஆமாங்க, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடுவோம். நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாங்கள் ஸ்கோர் போர்டையும் அறிவிக்க இருக்கிறோம். ஸ்கோர் போர்டு நிகழ்ச்சியுடைய கடைசி பகுதியில் வரும். அது வரைக்கும் எப்பவும் போல் நிகழ்ச்சி ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. அதனால் நிகழ்ச்சிக்கு உள்ளே போகலாம், வாங்க விளையாடலாம். இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம் கேட்ட முதல் கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, இந்த தமுக்கம் மைதானம் மதுரையில் ஏன் ஏன் இருக்குதுங்கிறது கேள்வி. இந்த தமுக்கம் மைதானம் மதுரையில் ஏன் இருக்குதுன்னா, முக்கியமாக இது வந்து யானை போர்களுக்காக எடுக்கப்பட்டிருக்குங்க. ஏன்னா யானைகள் வந்து சின்ன இடத்துல எல்லாம் போய் சண்டை போட முடியாதுங்கிறதால பெரிய மைதானம் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் இது வந்து அந்த யானை போர்களுக்கே பேர் போன ஒரு இடமாக அமைந்ததுங்க. இது மதுரையில் இருக்குது. இப்போ இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, காந்தி அருங்காட்சியகத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இது இப்போதைய சூழ்நிலையில் இருக்குது. இந்த சரியான விடை தமுக்கம் மைதானம் மதுரையில் ஏன் இருக்குதுன்னா யானை போருக்குன்னு சொல்லி சொன்னவங்க யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Pramila Tamilselvan Mogappair, Edwin de Britto Thanjavur, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Alphonse Moses Pondicherry. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த தமுக்கம் மைதானம் பதினான்காவது நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்குது. யாரால் கட்டப்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா, மன்னர் விஸ்வநாத நாயக்கருங்கிறவரால் கட்டப்பட்டுச்சு. அதற்கு பின்பாக இந்த நாயக்க வம்சத்தால் இது வந்து பராமரிக்கப்பட்டு வந்துச்சு. அவங்க தனி சிறப்பு. இங்கே யானை பந்தயம் மட்டும்தான் நடக்குமா கேட்டோம்னா கிடையாதுங்க. குதிரை பந்தயமும் நடக்கும், மாட்டுச் சண்டையும் நடக்கும். அதே போன்று யானை பந்தயமும் இங்கே நடக்கிறதுங்க. இவைகளோடு சேர்ந்து சிலம்பமும் கத்தி சண்டைகளும் இங்கே பயிற்சியில் இருக்குது அப்படிங்கிறது தனி சிறப்பு செய்தி. இப்பேற்பட்ட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மைதானம் பதினான்காவது நூற்றாண்டிலேயே தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த ஆன்மீகத்துக்கு பேர் போன மதுரையில் இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு தனி சிறப்பு செய்தி நமக்கு. இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம் கேட்ட ரெண்டாவது கேள்வி என்னன்னா, கணினியின் முதல் செயல் திட்ட வரையாளர் யார், புரோகிராமர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான விடை வந்து லேடி லவ்லேஸ். ஒரு சிலர் அடா லவ்லேஸ்ன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ரெண்டுமே சரியான விடை தாங்க. அந்த லேடிங்கிறது வந்து அவங்க சாதித்ததற்காக சர்ங்கிற பட்டம் தர மாதிரி லேடிங்கிற ஒரு பட்டம் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நாம் அவங்கள லேடி லவ்லேஸ்ன்னு சொல்கிறோம். லேடி லவ்லேஸ், அடா லவ்லேஸ் ரெண்டுமே சரியான விடை தாங்க. இந்த சரியான விடையை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Pramila Tamilselvan Mogappair, Edwin de Britto Thanjavur, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். முத முதல்ல சார்ல்ஸ் பாபேஜ்ங்கிறவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் கணினியை வடிவமைச்சிட்டார். சரிங்களா, அது முடிஞ்சு போச்சு. இவர் இன்னைக்கு அல்லா லேடி லவ்லேஸ் இவர் இன்னைக்கு நம்ம சொல்கிற இந்த லேடி லவ்லேஸ் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த கணினியில் ஒரு புரட்சி கொண்டு வராங்க. ஒரு ப்ரோக்ராம், அது வந்து ரெண்டும் ரெண்டும் நான்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டல் கணக்கு கூட அது செய்யறதுக்குண்டான ஒரு வழிமுறையை அந்த வ அதை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததுனால இவருக்கு வந்து முதல் ப்ரோக்ராமர்ங்கிற ஒரு ஸ்பெஷல் பட்டத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அதை நாங்கள் உங்களை கேள்வியாக கேட்டோம், நீங்களும் அதுக்கு சரியான விடையை சொல்லியிருக்கிறீங்க. இவங்க ஒரு ஆங்கில கவிஞருடைய மகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு செய்தி. இவர் ஆங்கில கவிஞர் பைரனின் மகள் என்று அழைக்கப்படுறாங்க. ஆங்கில கணிதவியலாளரும் எழுத்தாளருமான அடா லவ்லேஸ் கணிதத்துறையில் பாதையில் புரட்சி செஞ்சதுனாலேயே இவருக்கு இந்த தனிச்சிறப்பு பேர் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு தனிச்சிறப்பு செய்தி. இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாங்கள் உங்களை கேட்ட மூணாவது கேள்வி என்னன்னா, மான்சூன். இந்த மான்சூன் என்கிற அந்த வார்த்தை எந்த மொழியிலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான விடை அரேபியம் என்கிறத சரியாக சொல்லிவாங்க. யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Pramila Tamilselvan Mugappair, Edwin Debrito Thanjavur, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Alphonse Moses Pondicherry. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனி இதயங்களே, அரேபியத்தில் மௌசிம்ங்கிற வார்த்தை இருக்குது. அந்த மௌசிம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னன்னா காற்றின் பருவம் என்கிறது பொருள். அந்த மௌசிம்லேருந்து கொஞ்சம் மருவி மான்சூன் என்கிற வார்த்தை நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. இதுதான் இப்போதைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த மான்சூனை எப்படி பயன்படுத்துகிறோம்னா, அந்த அரேபிய கடலை ஒட்டிய அந்த பகுதிகளும் எந்த பகுதிகளும் எல்லா பகுதிகளிலுமே இந்த மான்சூன்ங்கிறது இருக்குது. காற்றின் பருவம் இவ்வாறாக இருக்கிறது. இந்த காற்று வெப்ப காற்றாக இருக்கும், இந்த காற்று குளிர் காற்றாக இருக்கும், இந்த காற்று மழையை கொண்டு வரும். எனவே இந்த காற்றின் பருவம் குளிர்காலம், இந்த காற்றின் பருவம் வெப்ப காலம், இந்த காற்றின் பருவம் மழை காலம், இந்த காற்றின் பருவம் வறண்ட சூழ்நிலை காலம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் படிக்க வாய்ப்பாக இருக்குது. அதனால தான் இதை மௌசிம், மான்சூன் என்கிற வார்த்தைகளை நம்ம குறிக்கிறோம். இந்த மான்சூன் அரேபிய வார்த்தையிலேருந்து வந்துச்சுங்கிறது நமக்கு ஒரு தனி சிறப்பு செய்தி. இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம் கேட்ட நாலாவது கேள்வி என்னன்னா, சம்பல் ஆறு எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்ட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். சரியான விடைன்னு பார்த்தோம்னா யமுனா நதி. யமுனா நதியினுடைய துணை ஆறு தான் சம்பல் ஆறு அப்படிங்கிறது. இந்த சரியான விடை சொல்லியவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Pramila Tamilselvan Mugappair, Edwin Debrito Thanjavur, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த சம்பல் ஆறு இந்திய மாநிலமான மத்திய பிரதேசத்தில் உருவாகி ராஜஸ்தான் வழியாக போய் மத்திய பிரதேசத்தில் யமுனையில் கலந்துருதுங்க. இதுதான் என்னுடைய பயணமாக அமைஞ்சிருக்குது. இதில் இன்னும் பல கிளையாறுகள் இதில் சேருதுங்க. அந்த எந்த அந்த இன்னும் பல கிளையாறுகள் என்னன்னு சொல்லி பார்க்குறப்போ சிப்ரா ஆறு, காளி சிந்து ஆறு மற்றும் பார்வதி ஆறு இவைகள் எல்லாமே இங்கே சேர்ந்து சம்பல் ஆறாக மாறி சம்பல் ஆறு யமுனா நதியில் போய் சேருதுங்க. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது. இந்த நதி செல்லும் இடத்துல எல்லாம் செழுமையும் வளமையும் கொண்டு சென்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு தனி சிறப்பு செய்தி.
இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம் கேட்ட ஐந்தாவது கேள்வி விடுகதை என்னவா இருக்கும்னு சொல்லி பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. தலையை சீவினால் தாளில் நடப்பான்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த தலையை சீவினா தாளில் நடக்கிறது பென்சில்ங்கிறது சரியான விடை. நீங்கள் எல்லாருமே நான் சொன்னப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரியான விடையை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? சரியான விடையை சொல்லியவங்க Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Alphonse Moses Pondicherry. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். உண்மைதானங்க, தலையை சீவனா பேப்பரில் தானாக எழுத போகிறாங்க. யார்? பென்சில்காரங்க. ரொம்ப அழகு. இனி இதயங்களே, போன வாரம் நாம் கேட்ட பழமொழி என்னன்னா, ஒரு பக்கம் சாதத்தையும் அரிசியும் ஒரு பக்கம் கல்லையும் வச்சுருந்தோம். அதுக்குண்டான தெளிவான சரியான விளக்கம் என்ன சொல்லி பார்க்குறப்போ, சோற்றில் கிடக்கிற கல்லை எடுக்க மாட்டாதவன் ஞானத்தை எப்படி அடைவான்? சோத்துல இருக்கிற கல்லை எடுக்கலையா, இவனுக்கு ஞானம் வேணுமான்னு சொல்லி கேட்போம் இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி பார்க்கறதுல அந்த சவுண்டை கேட்டுட்டு, இல்லாட்டி பா கலர், அந்த கல்லுக்கும் அரிசிக்கும் கலர் வித்தியாசம் இருக்கும், அந்த கலரை பார்த்து கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா தேய்க்கிறப்போ சவுண்டு கிடைக்கும், அதை பார்த்து கல் இருக்குங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்படியாக தன் புலன்களை வைத்துக்கொண்டு கண்ணுக்கு முன்பாக இருக்கிற அந்த கலரையோ அந்த ஒலியையோ கேட்டு அறியாதவன் எப்படி ஞானத்தை அடைஞ்சுப்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தாங்க இருக்குதுங்க. இதுதான் சரியான விடை. ஆ சரியான விடை நாம் யாருமே சொல்லலை, இவங்க எனக்கும் சொல்லலை. அதுதாங்க ஒரு தனி சிறப்பு. நானும் கேட்டேன், எனக்கும் தெரில, நானும் கேட்டேன் என்னப்பான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஒரு மூச்சு விடலைங்க இவங்க விடைய. என்னத்த பண்ணுறது? சரிங்க, thank you. இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நம்ம கேட்ட ஏழாவது கேள்வி அடிஷ்னல் கேள்வி. இந்த மாதிரி கேள்விகள் இன்னும் இரண்டு எபிசோடு போகும், அதுக்கடுத்து இன்னொரு எபிசோடு வரும், சரிங்களா? இந்த போன வாரம் நாம் கேட்ட ஏழாவது கேள்வி ஒரே ஒரு படத்தை மட்டும் கொடுத்துட்டு யார் இவர் என்று கேட்டிருப்போம். யார் என்று தெரிகிறதா பாட்டெல்லாம் போடலைங்க, இப்போ பிக்சர் மட்டும் தான் கொடுத்தோம். இந்த பிக்சரில் இருந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா அம்புஜம் அம்மாள் அப்படி அவங்க தான். இந்த சரியான விடையை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Pramila Tamilselvan Mogappair, Edwin De Britto Thanjavur, Ambika Madipakkam, Revathi K K Nagar, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இவங்க வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, சுதந்திர போராட்ட வீரர் இவங்க, சரிங்களா? இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்குதுன்னா, இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதியில் நம்ம சென்னையில் தாங்க பிறந்திருக்கிறாங்க. சென்னையில் பிறந்து வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்கிறாங்க. ஆனால் கஸ்தூரிபாய் அவருடைய எளிமையான வாழ்க்கையினுடைய அந்த பார்த்துட்டு அதெல்லாம் ஈர்க்கப்பட்டு எளிமையாக வாழ்ந்தவங்க. வசதியான குடும்பம் எளிமையை நோக்கி வந்திருக்கிறாங்க. அது ஒரு தனிச்சிறப்பு செய்தி. வந்தவங்க எப்படி எப்படின்னா அந்த சுதந்திரத்துக்கு எவ்வளோ ஈடுபட்டிருப்பாங்கன்னா, காந்தியடிகளின் தத்து மகள் என்று அழைக்கின்ற அளவுக்கு இவங்க இருந்திருக்கிறாங்கிறது ஒரு தனி சிறப்பு செய்தி. இவங்க காந்தியின் மீது ஈர்க்கப்பட்ட அன்பால ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த அறக்கட்டளை என்ன பேர்ல இருக்குதுன்னா சீனிவாச காந்தி நிலையம். அவங்க அப்பா பேர் சீனிவாசன், இவருடைய ஆசை அப்பா பேர் காந்தி. ரெண்டு பேருமே சேர்த்து சேர்த்து வச்சு சீனிவாச காந்தி நிலையம்னு சொல்லிட்டு அந்த அறக்கட்டளை உருவாக்குறாங்க. அதிலிருந்து நிறைய பேர் ப பயன்பெற்றிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட தனி சிறப்பு கொண்ட தமிழகத்தை சேர்ந்த எளிமையான வாழ்வை தேர்ந்து கொண்டு மக்களுக்கு விடுதலை புயற்சியை கொடுக்கணும்னு சொல்லி வந்த இந்த பெண்மணி, இந்த குடும்பம் பெண்கள் ஆண்கள் இப்படி தான் இருக்கணும், குடும்பம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான பிற்போக்கான சிந்தனைகள் இருந்த நேரத்தில் அந்த பிற்போக்கு சிந்தனைகளை குடும்பத்திலேருந்து உடைச்சி இதுதான் புதுமையான வழி என்று சொல்லிட்டு பெண்களுக்கு விடுதலையை வீட்டிலேயே கொண்டு வந்து அதை எடுத்துக்கிட்டு போய் உலகளாவிய இந்திய அளவில் எல்லாருக்குமே அந்த விடுதலையை கொடுக்கணும், வீட்டில் விடுதலை நாட்டில் விடுதலைங்கிறத செயல்படுத்தி காட்டினவங்க இவங்க. இது இன்னொரு தனி சிறப்பு செய்தி. முதலில் தன் குடும்பத்தில் பின் தன் நாட்டில் விடுதலை கொண்டு வந்தவங்க. இப்பேற்பட்ட தனி சிறப்பு கொண்ட இந்த பெண்மணியானவர், இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு தனி சிறப்பு செய்தி. இனி இதயங்களே, இது வரைக்கும் நான் சொன்ன அந்த ஏழு கேள்விகளுக்குமே விடையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த விடையை நான் வாசிச்சிருக்கிறேன். இப்போது மார்க் ஸ்கோர் போர்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, யாரெல்லாம் சரியான விடையை சொல்லியிருக்கிறாங்களோ அவங்க எல்லோருக்குமே ஐந்து மதிப்பெண், ஐந்துன்னு ஐந்து, நான்குன்னு நான்கு, மூன்றுன்னு மூன்று. நான்கு சரியான விடையினா நான்கு மதிப்பெண்கள் உங்களுக்கு, மூன்று சரியான விடையினா மூன்று மதிப்பெண்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் நாங்கள் கொடுத்த கேள்விகளை செவ்வாய்க்கிழமையே கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு மார்க். இப்போ நீங்கள் ஒரே ஒரு ஆன்சர் தான் சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் செவ்வாய்க்கிழமையே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு மார்க் உங்களுக்கு. சரிங்களா? இதே கொஞ்சம் தள்ளி புதன்கிழமை காலையில் கொடுக்குறீங்கன்னா நாலு மார்க்கு, புதன்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு கொடுக்குறீங்கன்னா மூணு மார்க்கு, புதன்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே கொடுக்குறீங்கன்னா ரெண்டு மார்க்கு, வியாழக்கிழமை கொடுக்குறீங்கன்னா ஒரு மார்க் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேர்ந்து வந்துடும். இந்த மெத்தடில் தான் நம்ம போயிட்டுருக்க போகிறோம். நீங்கள் சொன்ன விடைகளுக்கு சரியான விடைகள் எத்தனையோ அத்தனை மதிப்பெண், அதனோடு சேர்ந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுத்தீங்களோ அதுக்கு மதிப்பெண் சொல்லிட்டு சேர்த்து வச்சு உங்களுடைய ஸ்கோர் போர்டை இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் நமக்கு முன்னாடி ஒளிபரப்பப்படும். பார்த்துடுவோம் யார் யார் எங்கெங்கே இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுப்போம். வேற ஒன்றும் கிடையாதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், உங்களோட சேர்ந்து தான் நான் நிறைய விஷயங்களை கற்றுட்டு இருக்கிறேன். நீங்களும் நானும் நிறைய விஷயங்கள் சேர்ந்து கற்றுப்போம். வாங்க, அடுத்த வார நிகழ்ச்சிக்கு நாம் கேள்விகளை கொடுத்துடலாமா? இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு நாம் கேட்குற முதல் கேள்வி என்னன்னா, பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படுவது எது அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நல்ல க்ளூ திரையில தோன்றுது. உங்க நேரமும் தொடங்குகிறது.
ஈஸியான கேள்விங்க, ஸ்கூல்லையே படிச்சுட்டோம், பிள்ளைகளும் கற்றுக் கொடுத்துருப்போம், உங்களுக்கு தெரிய விஷயமா தான் இருக்கும். டக்குன்னு எழுதி படக்கு நம்மளுக்கு விஷயத்தை அனுப்பி விட்ருங்க, சரிங்களா? ரெண்டாவது கேள்வி என்னன்னா, தமிழகத்தில் சிற்பக்கலையின் நான்கு வகையும் காணப்படும் இடம் எது? சிற்பக்கலையில் நான்கு வகைகளாங்க, அது எனக்கே புதுசாக இருக்குதுங்க. அதில் என்னங்கிறது அடுத்த ஷோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இடம் இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற இடம் எதுங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்விக்கு நான் க்ளூ திரையில் தோன்றுறது, உங்கள் நேரமும் தொடங்குகிறது. ஈஸி தாங்க, நாம் அடிக்கடி போயிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். செவ்வாய்க்கிழமையில் அங்கே லீவுன்னு வேறு கேள்விப்பட்டிருக்கிறேன். அது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? கேள்வி என்னன்னா, இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான மூணாவது கேள்வி என்னன்னா, எங்கு நடந்த பௌத்த மாநாட்டின் போது பௌத்தம் இரண்டாக பிரிந்தது அப்படிங்கிறதான கேள்வி. இந்தியாவில் ஒரு இடத்துல இந்த பௌத்த மாநாடு நடந்துச்சு. அந்த பௌத்த மாநாடு நடந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து பௌத்தம் இரண்டாக பிரிந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறோம். அந்த இடத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதா கேள்வி. இந்த கேள்விக்குண்டான க்ளூ திரையில தோன்றுறது, உங்கள் நேரமும் தொடங்குகிறது. டக்குன்னு கண்டுபிடிச்சி நமக்கு விரைவாக அனுப்பி வச்சிடுங்க. இனி இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான நாலாவது கேள்வி என்னன்னா, இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறதாங்க கேள்வி. இரும்பு பாலம் முதல்ல எங்கு இருக்குது அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு நல்ல க்ளூ திரையில தோன்றுறது, உங்க நேரமும் தொடங்குகிறது.
இனிய இதயங்களே, ஈஸி தாங்க. ஏன்னா பக்கத்துலேயே அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பான இடமும் இருக்குதுங்கிறதுனால அங்கே ஈஸியாக கிடைச்சிருக்கும். அதே க்ளூ தான், வேற ஒன்றும் கிடையாது. டக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடுங்க, எங்களுக்கு எழுதி அனுப்பிடுங்க. இனிய இதயங்களே, ஐந்தாவது கேள்வி விடுகதை. க்ளூ தரமாட்டோம். இந்த க்ளூ தரமாட்டோம். ஆனால் கேள்வி என்னவா இருக்குதுன்னா, ஒருத்தனுக்கு உடம்பெல்லாம் சிவப்பான், குடுமி மட்டும் பச்சையான். விட என்னங்கிறத கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லுங்கள். உடம்பெல்லாம் சிவப்பான், குடுமி மட்டும் பச்சையான். சரிங்களா? இனிய இதயங்களே, நாம் கேட்குற ஆறாவது கேள்வி பழமொழி. அந்த பழமொழிக்குண்டான க்ளூ திரையில தோன்றுது. உங்கள் நேரமும் தொடங்குகிறது. இது வந்து க்ளூ, இதுதாங்க க்ளூ, கண்டுபிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இதுதான் க்ளூ, கண்டுபிடிச்சிக்கோங்க. நான் வேற ஒன்றும் சொல்ல முடியாது இப்போதைக்கு, குழப்பறேன். இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான ஏழாவது கேள்வி. ஃபோட்டோ உங்களுக்கு காட்டப்படுகிறது. இவர் யாருங்கிறத எங்களுக்கு நீங்கள் டக்குன்னு எழுதி அனுப்புங்க. இவரை பற்றிய குறிப்பை நான் உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன். சரிங்களா? இனிய இதயங்களே, இதுவரை நாம் கடந்த பகுதியுடைய விடைகளை பார்த்துருக்கிறோம். புதிய பகுதிக்குண்டான விட கேள்விகளையும் கொடுத்துருக்கிறோம். கடந்த பகுதிக்கு விடையை சொன்னவங்களுடைய ஸ்கோர் போர்டையும் அறிவிக்க இருக்கிறோம். ஸ்கோர் போர்டு இப்பொழுது இங்கே உங்கள் பார்வைக்கு வருகின்றது. நிறைய மதிப்பெண் பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த வாரம் கடைசி வாரமாக இருந்தாலும் சரி, இந்த வாரத்தோடு சேர்த்து பிப்ரவரி மாதத்தினுடைய நான்கு வாரங்களையும் ஒன்றாக சேர்த்து ஐந்து வாரங்களாக கணக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு சேர்த்துக்கிறோம். அந்த பிப்ரவரி மாதத்து ஸ்கோர் போர்டுலையும் இது கணக்கில் எடுத்துக்க எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது இன்னொரு தனி சிறப்பு செய்தி. உங்களுக்கு அஞ்சு தரவா ஐம்பது தரவா அப்படிங்கிறத ஸ்கோர் போர்டை ரெடி பண்ணுற நம்ம ஜூடி ரெடி பண்ணிப்பாங்க. அவங்க ஜென்ரசிட்டியை பொறுத்து உங்களுக்கு தருவாங்க. ஒன்று பத்தாகவும் மாறலாம், நூறாகவும் மாறலாம். பார்ப்போம் அவங்க எவ்வளோ ஜென்ரஸாக இருக்கிறாங்கிறத. இதுவரை நாம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியினுடைய எழுபத்தி ஓராவது எபிசோடுக்குண்டான விடைகளையும் கேள்விகளையும் பார்த்துருக்கிறோம். எழுபத்தி ரெண்டாவது எபிசோடுக்கு கேள்விகளும் கொடுத்துருக்கிறோம். அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகளை பங்கெடுத்துக்குவாங்க. ஜாலியாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், இணைந்திருப்போம். உங்களுக்கு இந்த நாளிலிருந்து அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தழும்பணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு பிரார்த்திக்கிறேங்க. நன்றி, சந்திப்போம். இருங்க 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 எப்பவும் சொல்லி முடிக்கணும் இல்லைங்களா? உங்களுடைய விடைகளை எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு டக்குன்னு செவ்வாய்க்கிழமையும் அனுப்பிவிட்டார் நல்லது, புதன்கிழமை அனுப்பினாலும் நல்லது, வியாழக்கிழமை அனுப்பினாலும் நல்லது. ஆனால் அனுப்பி வச்சிடுங்க, பங்கேற்றுக்குவாங்க, செயல்படுங்க, சிறப்பாக புதிய விஷயங்களை சேர்த்து தெரிஞ்சுப்போம். நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.